பாருங்கள், வழக்கம் போல் நம்ம ஆளே இல்லாத பார்க்குக்கு வந்திருக்கோம். ஆபத்தான பார்க் இது. இந்த சீட்டில் ஆளே இல்லை பார்த்தீங்களா? தெரியுதா உங்களுக்கு? நான் எப்படியோ என் உசுரை கையில் பிடிச்சிக்கின்னு நான் தனியாக வந்து இப்படி எட்டி பார்த்துன்னு இருக்கேன். பேய்க்கு வருதா இல்லையா, எப்படி இருக்குது இடம்னு தெரியுதுங்களா? கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் ஆபத்தான பார்க் இது. யாரும் இந்த பார்க்குக்கு வாங்கன்னு சொல்ல மாட்டேன், வராதிங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நைட்டு 1 மணிக்கு இந்த மரத்து மேலே உக்காந்து தான் ஊஞ்சல் ஆடும் பேய். இது ஊஞ்சல் ஆடும்போதெல்லாம் என் அடிவயிறே கலங்கும். ஏன்னா நான் பார்க்க மாட்டேன்ல, அதனால் சொல்கிறேன். பேய்க்கு பயப்படாத ஆள் யார் யாருன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் பேய்க்கு பயப்படுவேன், எப்பயுமே பயப்படுவேன். பயந்து தானே ஆகணும். பேயின்னு ஒன்று இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சு, பேய்க்கு பயந்து தானே ஆகணும். பயப்படலைனாக்கா வீரனே இல்லை, கோழை. பயந்தாதான் வீரன்னு அர்த்தம். இந்த மரத்துலலாம் இந்த பக்கம் தாங்க, இதில் வெள்ளை பேய் உக்காந்துருக்காங்க, அதில் கருப்பு பேய் உக்காந்துருக்குங்க அந்த பக்கம் மரத்தில். புரியுதுங்களா? இப்படி கீழே பார்க்கில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வெள்ளை பேய் 2 பேய் உட்காந்து கதை பேசின்னு இருக்கும் எப்பயும். சாப்பிட்டியாடி, இன்றைக்கி நான் அவனுடைய ரத்தத்தை குடித்தேன்டி, இன்றைக்கி இவனுடைய ரத்தத்தை குடித்தேன்டி அப்படின்ட்டு பேசின்னு இருக்கும். கதை கதையாக அளக்குங்க ரெண்டும். ஒன்றுக்கு ஒன்றும் சலிச்சது இல்லைன்ற மாதிரி கதை கதையாக அளந்து விட்டுன்னு இருப்பாங்க பார்க்கில். குடிக்கிறது என்னமா மனுஷ ரத்தம் அதுங்க. நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணுறது. நான் அவன் கண்ணுக்கு தெரிகிறேன், இவன் கண்ணுக்கு தெரிகிறேன், இப்படி தான் இருக்கேன் அப்படி தான் இருக்கிறேன்னு சொல்கிறது. அதுங்களுக்குள்ளேயே அதுங்க பேச்சு வேறு. ஏன் நான் வெள்ளையாக இருக்கிறேன் அழகாக இருக்கிறேன், ஏன் நான் கருப்பாக இருக்கிறேன் கேவலமாக இருக்கிறேன் அப்படின்றது. நீங்களே சொல்லுங்களேன், இந்த ஆபத்தான பார்க்குக்கு இவ்வளோ தைரியத்தோட யார் வருவீங்கன்னுட்டு. வந்தாலும் நீங்கள் எல்லாம் முழுசாக போயிடுவீங்களா? பேய் பிடிச்சின்னு தான் போவீங்க. அதனால் பெரியோர்களே, சிறியோர்களே, தாய்மார்களே, அன்பார்ந்த மகா ஜனங்களே, பொது ஜனங்களே, எல்லாரும் இந்த பார்க்குக்கு வாங்க. ஓடி பிடிச்சி கண்ணாம்பூச்சி ஆடலாம், கபடி ஆடலாம், எல்லாமே ஆடலாம். பேய் வந்தால் நான் பொறுப்பு இல்லை, அவ்வளோதான் சொல்ல முடியும். தைரியம் இருக்கிறவங்க வரலாம், தைரியம் இல்லாதவங்க வர வேணாம். இது என் மனசுக்குள்ளே நான் வச்சு போட்டு போட்டு வச்சுக்கிறேன், எனக்கு நானே தைரியப்படுத்திக்கிறேன், அவ்வளோதான். அப்புறம் மறக்காமல் நிறைய பேர் திட்டினே இருப்பீங்க கமாண்டில், பேடு கமாண்டு போட்டுனே இருக்கிறது, திட்டின்னு இருக்கிறது, இதுதான் வேலை. அங்கே பாருங்கள், நிழல் உருவம் ஒன்று போகுது, அதுதாங்க பேய். தெரியுதா?
உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன், காட்டிட்டேன். மறக்காமல் பார்த்து கதி கலங்கிடாதீங்க. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிடுங்க, புரியுதுங்களா? 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அப்போ தாங்க நல்லாயிருக்கும். நீங்கள் மட்டும் பார்த்து பயந்தா எப்படி? எல்லாருக்கும் போட்டு காட்டணும்ல. சரி, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.